ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எனக்கு எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, S two pink elite with ஒரு இங்க் டாப் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இதில் என்ன என்ன ஒர்த்தபிளாக இருக்கும், என்ன டிமாண்ட் இருக்கும், ஸோ எல்லாமே நான் வீடியோ, அதாவது வீடியோ நான் இன்ட்ரோல சொல்லிடுறேன். ஸோ வீடியோ போகிறதுக்கு முன்னாடி லைக் நான் எப்போதும் சொல்கிற மாதிரி ஜஸ்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம வந்து வீடியோ தட்டி விட்டு நீங்களும் லைக்கோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நம்ம வீடியோக்கு யாராச்சும் புதுசாக அவங்க யாராச்சும் இருந்தால் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன்ல கொடுங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, ஸோ அப்படியே நம்ம ப்ரொஃபைல ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ப்ரொஃபைல் கிட்டத்தட்ட பாருங்க, கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபோர் லெவல் போகப்படுது, டுவெண்ட்டி த்ரீ லைக்ஸ். ஓகேவா? நீங்கள் இதில் தமிழ் இதே பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஏகே மேக்ஸும் ஒயிட் பீரியட் வால் இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஒரு எஸ் டூ பிங்க் எலைட் வச்சு ஒரு லோ ப்ரைஸில் பீரியட் ரோல் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக பேசி தான் ஐடியா எடுத்து வந்திருக்கேன். நம்ம குரூப்ல மெம்பர்ஸ்க்கு ஆல்ரெடி இந்த ஐடியா பற்றி தெரியும். பட் நியூ வரவங்களுக்கு பாருங்க. ஓகேவா? ஸோ இது ப்ரைஸ் எவ்வளோ, என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ், எவ்வளோ ஒர்த்தேபிள் எல்லாமே நான் வீடியோ மிடில் சொல்கிறேன். ஸோ வீடியோ யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஓகேவா? ஸோ நம்ம அப்படியே வால் கலெக்ஷன் பார்க்கலாம். வால் கலெக்ஷன் கிட்டத்தட்ட six hundred six hundred wallet போகுது. செம்ம ஒர்த்தபிள். ஓகே, இருக்கிற கலெக்ஷன் ஃபுல்லாமே டாப் கலெக்ஷன்ஸ் ஓல்டு எலைட்ஸ் தான் இருக்கும். அப்படியே நம்ம ஒரு கலெக்ஷனாக பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட்டு ஹெட்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஹெட் வந்து ஒயிட் கொண்ட எஸ்கே சபீர் நிறைய ஒர்த்தபிள் இது இருக்கு. ஓகே, அப்படியே நான் ஷோ பண்ணுற எல்லாமே பாருங்க. அந்த லோகேஷ் கமெண்ட் பண்ணுறது கூட அவைலபிள் இருக்கு. நான் அப்படியே மாஸ்க் வந்தால் ட்ரைபல் ஸ்கார்ஃபு ப்ளஸ் வந்து இந்த நருட்டோ ஈவெண்ட்ல அந்த ட்ரெஸ்ஸு, ஜோம்பி சாம்பராயி ப்ளஸ் வந்து இங்கு டாப் பண்ணி பண்டலு எல்லாமே அவைலபிள் இருக்கு. ஸோ அப்படியே நம்ம ஃபுல்லாக நீங்கள் ஒரு கலெக்ஷனாக பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இது கிராஃபியோ இங்குப்பட்ட பண்டலு, அப்புறம் இந்த நருட்டோ டாப் பண்டலு, அப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி பண்டலு, அப்புறம் இங்குப்பட்ட டாப் பண்டலு, எஸ்கே சபீர் bundle, drop elite, Lokesh gamer bundle, S two காட்டுமே, அப்புறம் வந்து white T shirt, okay, white T shirt, some jerseys available இருக்கு. ரேங்க் ஓல்டு டிஷர்ட் கூட அவைலபிள் இருக்கு. இது வந்து நேவி ஸ்ட்ரா பண்டலு, அப்புறம் வந்து சசுகா டாப் பண்டலு, கிட்ட இது வந்து டெட் நைட் சீனியர் பண்டலு. ஓகே, அப்படியே கலெக்ஷன்ஸ் நான் வந்து டாப் ஷோ பண்றேன். ஓகேவா? கலெக்ஷன்ஸ் பாருங்க. மேக்ஸிமம் வந்து இன்குபேட்டர் கலெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும். கிளாசியர் சோல்டியர் பண்டலு, அது ஒரு ஒயிட் கொண்டு இருக்கு. அப்புறம் வந்து ஃப்ரோஸ்டர் ஃபோஸ்டர் பண்டலு நீங்களே பாருங்க. ஓகேவா? ஜஸ்ட் நான் ஷோ பண்றேன். அவ்வளோ ஒர்த்தபிள் இருக்கும். உங்களுக்கு காம்போ கலெக்ஷன்ல கிடைக்கும் இந்த ஐடி. ஓகேவா? அதுதான் அந்த ஐடி உள்ள ஒருத்தர்னா காம்போ கலெக்ஷன் இருக்கும். பெருசா நீங்க வந்து அது இதுன்னு வந்து எப்படி சொல்றது, நிறைய பேர் இந்த எஸ் டூ வச்சு தான் காம்போ கலெக்ஷன் நிறைய பேர் மேட்ச் பண்ணுவீங்க. உங்களுக்காகவே ஒர்த்தாக இருக்கும் இந்த ஐடி. ஓகேவா? ஜோம்பி சமர் கூட இருக்கும். ஓகேவா? அதுக்கு மேல என்ன வேணும்? அந்த ஐடிக்கு ஐடிக்கு பக்காவா மேட்ச் ஆகும், சூப்பரா இருக்கும். ஓகேவா? நான் அப்படியே கலெக்ஷன் ஷோ பண்றேன், அப்படியே பாருங்க. ஆல்மோஸ்ட் டாப் எல்லாம் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட அறுநூறு வாலெட்ல வந்து இருக்கிற எல்லாமே கிட்டத்தட்ட ஒர்த்தபுளா தான் இருக்கும். பேண்ட் கலெக்ஷன் சொல்ற மாதிரி தேவையில்ல. அதே மாதிரி டாப் கிரில் பார்த்தா ஓகேவா, இம்பார்ட்டன்ட் ரெண்டு டாப் கிரிமினல் இருக்கு நம்மளுக்கு. வந்து அந்த நீ இது சாரி கோஸ்ட் டாப் கிரிமினலும் பர்பிள் டாப் கிரிமினல் இருக்கு. ஓகேவா? அதே போதும். அதே இது எமௌண்ட் கலெக்ஷன் வந்தா சேர் ஃபிளாக் ரோஸ் ஹார்ட் அதெல்லாம் இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் எமௌண்ட் எல்லாமே இருக்கு. அதனால எதுவும் ப்ராப்ளம் இல்லை. அப்படியே கலெக்ஷன்ஸ் அப்படியே பார்க்கலாம். ஓகேவா? இந்த வாலெட் வெஹிக்கிள் இதெல்லாம் சொல்ல தேவையில்ல. அதே மாதிரி ரிப்ளெக்ஷன் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஐடி எப்படி ப்ரோ பை பண்றது, எவ்வளோ பிரைஸ் அந்த மாதிரி போட்டு நினைச்சிட்டு இருப்பீங்க. அது வந்து சிம்பிள். ஓகே, ஒண்ணுமே இல்லை. நம்ம வந்து கமெண்ட் செக்ஷன்ல குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அது ஜாயின் பண்ணிட்டு பை பண்ணிக்கோ. ஓகே, ஸோ வந்து குரூப் ரிக்வெஸ்ட் கொடுங்க, அட்மின் அட்மின் மெசேஜ் பண்ணுவாங்க. ஸோ யாரும் ஸ்கேம் மாட்ட போய் ஏமாத்தணும். ஓகே, அதே மாதிரி வந்து இப்போ நம்ம நம்ம சேனல் யாரும் நியூ புதுசாக பார்க்குறீங்கன்னா சொல்லிக்கணும். ஓகே, என்னடா கியூன் சேனல் பாய் வீடியோ போறேன்னு நினைக்கிறேன்னா ஆல்ரெடி கியூனு வீடியோ சொல்லியிருப்பாங்க. ஓகே, எனக்கு ஒர்க் நல்லா தெரிஞ்சவங்க ரன் பண்றாங்க. ஸோ நானும் வந்து மாற்றி மாற்றி ரன் பண்றோம். ஸோ யாரும் வந்து தப்பா எடுத்துக்கணும், ஓகே. அதனால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு கொடுத்த சப்போர்ட் எனக்குமே கொடுங்க. பாக்குற எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் லைட்டா ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்க, ஓகே. நீங்களும் பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன்ல போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு. அப்பதான் நம்ம வீடியோ இன்னும் ரெக்கமெண்ட் நம்ம இதோட இன்னும் லோ பிரைஸ்ல ஒருத்தர் எடுத்துக்கணும், ஓகே. ஸோ கிட்டத்தட்ட பாருங்க, சிஓ கன்ஸ் டிராபிக் அது இது எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு, எல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்களே. நான் சொன்ன அவசியம் இல்லையா. ஃபிஷ் ரெண்டு இருக்கு, அப்புறம் வந்து வால் ப்ரீ ஆர்ட் வால் இருக்கு. ஸோ கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க, பக்காவான கலெக்ஷன் ப்ளஸ் வந்து ஒர்த்தபிள் கலெக்ஷன், ஓகே. ஸோ இந்த ஐடி வேணும்னா நீங்கள் ஃபாஸ்ட்டாக நீங்கள் வீடியோக்குள்ள அந்த கம் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு அட்மினை கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இஎம்ஐ ஆல்சோ அவைலபிள் இருக்குது. நான் உங்களுக்கு லோ ப்ரைஸில் பண்ணி தரேன், ஓகே. ஸோ இதோட நெக்ஸ்ட் வீடியோ கம்மியாக எடுத்துருங்க. Okay, bye.